கல்புல் குரான் குரானுடைய ஹார்ட் அப்படின்னு ஒரு பேர் உண்டு திருக்குரானுடைய இதயம் சூராய் ஆசின் சூராய் ஆசீனுடைய துவக்கத்தில இருந்து கடைசி வரைக்கும் துன்யா சொல்லப்பட்டிருக்கிறது மன்னரை சொல்லப்பட்டிருக்கிறது மறுமையினுடைய முழு டைம் டேபிள் சொல்லப்பட்டிருக்கிறது இது எல்லாமே யாசீனுக்குள்ளே பொருந்தி இருக்கிற காரணத்தால் ஒரு வசனம் மாத்திரம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம் இந்த வசனம் யதார்த்தத்தை பேசுகிற வசனம் நாம் யாருக்கு வயசு கொடுக்கிறோமோ வயசு கூட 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 நுணக்கி சுகு பில் உடல் அமைப்புல தலகீழாக அப்படியே மாத்தி போகலாம் குழந்தையில இருந்து நேர போய் கிழவர் ஆகும் போது மீண்டும் குழந்தை ஆயிடுறாங்க அதைத்தான் சொல்றான் யாருக்கு ஆயுள் கொடுக்கிறோமோ அவர்களுக்கு நுணக்கிசுல்கள் உடல் அமைப்புல அப்படியே தலகீழ மாறுறதுன்னு பேர் கிழவன் குழந்தையாகி விடுவான் மராஹில் நம்முடைய ஸ்டேஜ் நிறைய ஸ்டேஜ் நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு பேர் நாம் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ் அப்படிதான் தான் எழுதுறாங்க கீதா லம் எகுன் ஷை அம் மத் கூரா கூறப்படுகிற சுட்டி ஒரு பொருளாக நாம் இல்லை என்பது முதல் பருவம் ரெண்டாவது பருவம் மண்ணு மண்ணில் இருந்தால் எல்லாம் வந்ததுனால மூணாவது பருவம் இந்திரியம் ஒவ்வொரு ஸ்டேஜர் இந்திரியம் நாலாவது வயிற்றுக்குள்ள அலகா ரத்த கட்டி அஞ்சாவது மூதுகா சதை பிண்டம் இந்த சதை பிண்டம் கொஞ்ச நாள் தங்கு அதுக்கப்புறம் ஆறாவது வெளியே வருகிற குழந்தை ஏழாவது வாலிபம் எட்டாவது முதுமை ஒன்பதாவது அந்த முதுமையிலையும் ரொம்ப முத்தருது அறுதல் அதாவது குடுகுடு கிழவன் அப்படின்னு சொல்றவல்ல அது ஒன்பதாவது தன் தேவையை தான் செய்ய முடியாத பருவம் பத்தாவது மரணம் இப்படி தோக்கத்தில இருந்து கடைசி வரை மனிதனுடைய இந்த பருவங்களை இந்த ஸ்டேஜ்களை குரான்ல அல்லாஹ் சொல்றான் யாருக்கெல்லாம் வயசு கூடிட்டே போகுதோ தலைகீழ் மாற்றம் கடைசியில உண்டாகும் அதனாலதான் ரொம்ப வயசானவங்க வந்து அது செகண்ட் சைல்டுன்னு பேரு இரண்டாவது குழந்தை பருவம் மனிதனுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்திருக்கிறது வந்து எப்படின்னா இந்த மலை ஏறுற மாதிரி உனக்கு சிவப்பில் கல்குங்கிற வார்த்தையினுடைய தப்சீரில் அதை எழுதுறாங்க மலை ஏறுற மாதிரி மலைக்கு கீழே நிற்கும் போது நம்ம குழந்தை அப்படியே குழந்தை ஏறுது ஏறி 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 மேலே முப்பத்தி மூணாவது வயசில் அங்கே ஸ்டாப் ஆகும் முப்பத்தி மூணாவது வயசு இந்த ஏறுறது நிற்கிற இடம் அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் முப்பத்தி மூணு டு ஏழு நாற்பது வயசு வைங்க அது வரைக்கும் உள்ள பருவம் தங்குற பருவம் நாற்பது ஆயிடுச்சு அதுக்கு மேலே இல்லை சிகரத்துக்கு போயாச்சு இப்ப நாப்பதுல இருந்து திரும்ப இறங்கி வருவான் மனிதன் இறங்கி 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 மழை அடிவாரத்துக்கு அவ வந்துருவான் அவ வரும்போது எகைன் குழந்தையா மாறிடுவான் மலை ஏறி இறங்குவதை போன்று மனிதனுடைய ஆயுள் இவன் குழந்தையாக இருக்கிற போது சிகரம் ஏற வேண்டும் என்று ஏறுகிறான் ஏறி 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 போய் அதனுடைய உச்சி எங்க நிற்குதுன்னா நாற்பது நல்லா தெரிஞ்சுக்கணும் நாற்பதுக்கு மேல வளர்ச்சிகள் கிடையாது நாற்பதுக்கு மேல் உடல் சார்ந்து இறைவன் வைத்திருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் அதற்கு பிறகு அவரவர் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து இதாக ஆரம்பிக்கும் எக்ஸ்பிரியை நோக்கி அது நகரும் நாற்பதுக்கு அப்புறம் நாற்பதுக்கு அப்புறம் வளர்ச்சி கிடையாது நாற்பது என்பதுதான் வளரும் பருவத்தின் உச்சம் அதனாலே நபி நபிப்பட்டம் எல்லாம் நாற்பது வயதுல கொடுக்கப்பட்டது குரான்ல அந்த பருவத்துக்கு அசுத்து நல்ல சொல்றான் சரியான பருவம் மிக நடுத்தரமான பருவம் எதையும் சிந்திக்கிற தெளிவு இருக்கக்கூடிய பருவம் முன்னாடியும் விளையாட்டு இருக்கும் பின்னாடி ரொம்ப பலவீனம் இருக்கும் நாற்பது நிறைய நபிமார்களுக்கு வயது நாற்பது இப்ப மலை ஏறுவதை போல ஏறி ஏறி போனா நாற்பதுங்கிறது அதுக்கப்புறம் வளர வாய்ப்பு இல்லை எனவே இறங்கி வர வேண்டும் இறங்க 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 கீழே வந்து விழுகும் போது குழந்தை அளவுக்கு மாறிவிடுவான் முத்தி போன வயது என்பது இரண்டாம் குழந்தை பருவம் அப்படின்னு சொல்றோம் இதுல ரசூலுல்லா சல்லாஹூ அலிக வசல்லம் இந்த அறுபதை தாண்டி ரொம்ப முத்தி போற வயசு இருக்கல்ல இந்த குடுகுடு கிழவன் குடுகுடு கிழவின்னு சொல்றமல்ல தன் வேலையை தான் செய்ய முடியாத பருவம் அதுக்கு பேர் அருதலுள் ஒமுர் அப்படின்னு குரான்ல ரெண்டு இடத்துல இந்த வார்த்தை வருது அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இழிவான வயசு அப்படின்னு அர்த்தமா அது என்ன வயசுல இழிவான வயசு இருக்கா ஆமா ரொம்ப தன்னால் எதுவுமே முடியாது அடுத்தவங்களை சார்ந்துதான் வாழ்க்கை ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து யாராவது தாங்கணும் அவர் டிபெண்டட் அவர் சார்ந்து சார்ந்துதான் இருப்பார் அவர்னால பேலன்ஸா பேலன்ஸா அவர் அவருனால இருக்க முடியாது அந்த வயசு வருவதை மட்டும் யாரு தான் என்னான்னு பாதுகாப்பு தேடுறதுவா செஞ்சிட்டாங்க தான் வந்து நூறு ஆயுசுன்னு கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படியே பழக்கமாயிடுச்சு எதுல வந்த உடனே உனக்கு நூறு ஆயுசு அப்படியே சொல்லியே பழகிட்டோம் சொல்லுங்க இந்த நூறு இரநூறு நூத்தி ஐம்பதுன்னு பிக்சிங் எல்லாம் இல்லை எந்த இடத்துல ஆயுள் இழிவாகுமோ எந்த இடத்துல ஆயுள் மோசமாகுமோ அந்த வரைக்கும் என்னை வைக்காதின் அறுதலில் அறுதலில் உமர்ன்னு கேவல வயசை விட்டும் யாழ் தான் நான் பாதுகாப்ப தேடுறேன் அறுபதுக்கு மேல என்ன ஆகும்னா தாண்ட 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 நாம பலவீனத்தை நோக்கி போய்கொண்டே இருப்போம் பலவீனத்தினுடைய உச்ச கட்டத்துக்கு போகும் அதனாலதான் பெருமானார் சல்லா அலி செல்லமை அறுபத்தி மூன்றுல அல்ல அழைத்துக் கொண்டு வர அறுபத்தி மூணு தாண்டி ரசூசல்லி செல்லம் பெறுதை சார்ந்திருக்கிற வயசு வரையும் ரசூடு இல்லை ஆச்சரியம் என்னன்னா அபுவுக்கு இருந்தான் அறுபத்தி மூணு உமரதி இருந்தான்னு அறுபத்தி மூணு மூணு பேரும் அறுபத்தி மூணு மூணு பேரும் ஒன்னா அடங்கியிருக்காங்க ஒரு அறைக்குள்ள அல்லாஹ் அவர்களை எல்லாருமே அறுபத்தி மூணுல அவர்களை அழைத்துக் கொள்வதை பார்க்கிறோம் இப்ப என்னன்னா உமர் நம்ம சாதா இதுல சொன்ன தள்ளாடும் பருவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் நம்மளால முடியலை அப்படிங்கிற மாதிரி அந்த பருவத்தை மட்டும்தான் பெருமன்ற செல்லாஜி செல்லும் அவர்கள் துவா செய்கிறார் அந்த பருவத்துக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாயிருது குழந்தை மாதிரி ஆயிரும் நுணக்கி சுகும் நுணக்கி சுகனா தலைகீழ மாறுறது குழந்தையா மாறிடுவோம் ரொம்ப வயசான பெட்ரிட்டன் ஆகிட்ட நம்ம வயசானவங்களையும் குழந்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்னா இருக்கும் ரெண்டும் ஒன்னா இருக்கும் அவங்களுக்கு இன்னும் முளைக்கவே இல்லை எனவே குழந்தைக்கு பல் வரல இவருக்கு வந்து எல்லாம் போச்சு அதுக்கப்புறம் பல் இல்லை ரெண்டுமே பக்க வாய் தான் ஆனா ரெண்டுக்கு கடைசம் உண்டு பெருமைகள் குழந்தை பேச்சு புரிஞ்சுக்கிறது கஷ்டம் அது ஏதாவது தட்டு தடு தான் பேசும் பெரியவங்க பேச்சும் தட்டு தடுமாறி பேசுற சூழ்நிலைக்கு வந்துடும் அதனாலதான் அது செகண்ட் சைல்டுஹுட்டுங்கிறோம் நிறைய ஒற்றுமைகளை சொல்லிட்டே போலாம் பெரியவங்க குழந்தைய பொறுத்தவரை எப்பவுமே குழந்தைக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்யணும் ஊட்டணும் கழுவணும் துடைக்கணும் துணிமாத்தணும் இதெல்லாம் ஒரு குழந்தைக்கானது பெரியவங்களுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் செய்யணும் குழந்த காரணம் இல்லாமல் எதையாவது செய்யும் அதுக்கு வேணும்னா நாம குறும்புன்னு பேர் சொல்லலாம் நல்ல சேட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவோம் காரணம் இல்லாம எதையாவது செய்வாங்க அதை சகிச்சுக்கிற மனோபாவம் வீட்டுல உள்ளவங்களுக்கு வேணும் அதுக்கு பேரு குறும்பு கிடையாது குழந்தை செய்யும் தான் அதுக்கு பேர் குறும்பு சேட்டை அந்த வயசானவங்க செய்கிற போது அந்த வயசனுடைய தன்மையான ரெண்டு பேர்த்துட்டையுமே இந்த தன்மை இருக்கும் குழந்தைக்கு எப்பவுமே ஆடை அரைகுறையாக இருப்பது குறை அல்ல ஒரு குழந்தைக்கு அரைகுறையா ட்ரெஸ் போட்டிருக்காது அந்த மாதிரி போட்டிருந்து சொல்ல போனா குழந்தைக்கு அது கூட ஒரு அழகு தான் ஒரு குழந்தையை ட்ரெஸ்ஸ வந்து கம்மியா இருக்குதுங்கிறதுனால குழந்தையை யாரும் குறைபட்டுக்க மாட்டாங்க பெரியவர்களும் ஒரு கட்டத்திற்கு மேல் படுக்கையில வீழ்கிற போது அவர்களின் ஆடைகளும் அலங்கோலமாகலாம் ஒரு குழந்தையை சகிப்பது போன்று இவர்களையும் சகித்தாக வேண்டும் ஒரு குழந்தை எழுந்து நடக்க துவங்குகிற போது நடக்க முடியாது விழுந்து விழுந்து எழும் ஒரு கட்டத்தில் வயதானவர்கள் தானாக ஆங்காங்கே விழுந்து விழுந்து அவர்களும் தடிக்க விழுந்து எழும் சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும் இது எல்லாமே வந்து ஒரு இரண்டாவது குழந்தை பருவம் ஒரு இரண்டாவது குழந்தை பருவத்தை தான் நல்லா யாருக்கு ஆயுள் கொடுக்கிறோமோ தலை கீழ மாத்திருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான் இந்த ரெண்டாம் குழந்தை பருவங்கிற அளவுக்கு அறுவதை தாண்டனவங்க எங்க இருந்தாலும் சரி எந்த வீட்டுல இருந்தாலும் சரி அந்த வீடு அவர்களை நல்லா பராமரிக்கணும் இல்லைன்னா பராமரிக்காதவங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்காது மிரட்டலுக்காக சொல்லல இது சரீரத்தினுடைய யதார்த்தம் இது யதார்த்தம் பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கணுன்றது பொதுவாகவே உள்ளது இருபது வயசு பையனா இருந்தாலும் அம்மா நல்லா பார்த்துக்கணும் முப்பது வயசு அம்மாவுக்கோ அத்தாவுக்கோ நாற்பது வயசு ஐம்பது வயசே இருக்கலாம் ஆனா நல்லா சொல்றது என்ன தெரியுமா இந்த கல் கிபர அதுகுமா அவுக்கிலாகுமா பெற்றோர்ல ரெண்டு பேரோ ரெண்டு பேரில் ஒருவரோ முதுமையை எட்டிவிட்டால் அதை கரெக்டாக அல்ல மென்ஷன் பண்ணுறான் பொதுவாக பெற்றோர்களை பாருங்கன்னு சொல்லலை நீங்கள் பெற்றோர்களை நல்லா கவனிச்சுங்க கவனிச்சு தான் ஆகணும் எல்லாருமே எல்லா வயசுலையுமே ஆனால் கரெக்டாக குறிப்பிடுறான் முதுமையை அடைந்து விட்டால் நாலு வாசகம் வருது முதுமையை அடைஞ்சதுக்கு அப்புறம் சீன்னு சொல்லாத இந்த முதுமைக்கு அப்புறம் தான் அந்த சீங்கிற வாக்கியம் வருது குரான்ல திபர அழகுமா உ கிலாகுமா பல தகுமா உ சீன்னு சொல்லாத பெரட்டாத இங்க போ அங்க போ அப்படி மாதிரி விரட்டாத அவ்வளவு வயசான உங்கள்கிட்ட பேசும்போது சங்கையான வார்த்தை தான் பேசணும் வார்த்தை பேசற வார்த்தை சங்கையான வார்த்தையா பேசணும் அலிறுதி எல்லாம் அன்பு சொன்னதாக ஒரு அறிவிப்பு இருக்கிறது சட்டையை எடுத்து உதறும் போது தூசி தகப்பனார் மேலயோ தாயார் மேலேயோ வயசானவங்க மேல தூசி பட்டுச்சுனா கூட நீ பதில் சொல்லணும்பாங்க வயசு ஆக ஆக அவ்வளவு சங்கையான வார்த்தைகள் மட்டும் தான் பேச வேண்டும் கடைசி நாலாவது அல்ல சொல்றான் சீனு சொல்ல வேணும் விரட்ட வேணும் சங்கையான வார்த்தை பேசுங்க அதுக்கப்புறம் சொல்றான் பூரா இறக்கத்தையும் அவங்கள்ட்ட காட்டு உன்னுடைய இரக்கம் என்கிற கிருமை என்கிற இறக்கையை அவர்களுக்கு நீ பிரித்து வை நீ தாழ்த்து அப்படின்னா என்ன அர்த்தம் எவ்வளவு ரத்மத்தை செய்ய முடியுமோ அவ்வளவு ரத்மத்தோடு அணு சும்மா தோனா தோணான்னு பேசாதீங்க ஆரம்பிக்கவே கூடாது முதல்ல இந்த வார்த்தையே தப்பு நம்ம வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அப்படிதான் இது பண்றோம் எப்ப பார்த்தாலும் புலம்புறீங்க துணை துணும் காத்தீங்க சும்மா இருங்க ஏன் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க இப்படி எல்லாம் சொல்ற மாதிரி இல்லையா மிகப்பெரிய தவறு அல்ல இந்த நாலு உத்தரவையுமே முதல் வார்த்தை என்ன சொல்றான் தெரியுமா பெற்றோரில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அதுக்கப்புறம் நீங்க இப்படி எல்லாம் வேண வேண்டும் என்று சொல்லுகிறேன் அந்த தள்ளாடுற வயசுக்கு வந்து ரசூத் சல்லா அலிசல்ல ஏன் துவா செஞ்சாங்க எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தா என்ன அவங்க அந்த மாதிரி துவா செஞ்சிருக்கலாம்ல அவங்க என்ன கேட்டாங்கன்னா நம்பர் சொல்லலை எத்தனை வயசுன்னு அந்த ஃபிகர்லாம் சொல்லலை மோசமான வயசு வரைக்கும் என்னையும் வைக்காது இந்த எண்பது தொண்ணூறு அப்படி இப்படின்ட்டு போகும்போது என்ன ஆகுன்னா ஒரு கட்டத்துல தள்ளாட்டம் தடுமாற்றம் நினைவு வேதலிப்பல் அடுத்தவங்களை சார்ந்து இருக்கிறது சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுறது இதெல்லாம் உச்சகட்டமான தள்ளாடக்கூடிய வயசு அது வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கல இங்க நல்லா ஒன்று கவனிக்கணும் ஆயுசு எவ்வளவு அதிகமானாலும் எல்லாமே தடுமாற்றம் வரும் நினைவுல மாற்றம் வரும் நினைவுல சாப்பாடு குறையிறது மட்டுமல்ல எல்லாமே குறையும் நினைவு மாறும் இதுல ஒரு விதிவிளக்கு இருக்கு நல்லடியார்கள் தொடர்ந்து குரானை ஓதுபவர்கள் இவங்களுக்கு எல்லாம் நினைவு போவார் நினைவு போவார் எத்தனை வழிமார்கள் சஹாபாக்கள் இமாம்கள் நூறு வயசை தாண்டி நூற்றி இருபது நூற்றி முப்பது வயசு கடைசி வரையும் நினைவு எல்லாம் போகல எல்லாத்துக்கும் எல்லாம் போகாது அதற்கு ரதி ரிகல்லாஹும் அன்பு திருக்குறானுடைய பெரிய விரிவுரையாளர் அப்பாஸ் ரதி அல்லா மாணவர் அவங்க சொல்றாங்க குரான் ஓதும் பழக்கத்தை தொடர்ந்து வைத்திருப்பவனுக்கு தள்ளாடுகிற முதுமை வந்தாலும் அவனுக்கு வந்து நினைவு போகாது அவன் அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு அதெல்லாம் வைக்க மாட்டான் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் இருக்கிற வரையும் அவரு செல்ஃபா அவர் தன்னை பார்த்துக்குவார் மௌத்தாகிற வரையுமே அப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் திருமறை ஓதி தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு ஏற்படுத்துவான் அப்படிங்கிறாங்க ஐக்கிரிமாரதி எல்லா அனுசரதி எல்லா மௌத்தாகும் போது வயசு நூத்தி மூணு நூத்தி மூணு எந்த தடுமாற்றமும் நினைவுல இல்லை அபாரமான ஞாபக சக்தி இருந்தது ஆயிஷா உடைய கூட பிறந்த அக்கா அவங்க அஸ்மா வயசு போது நூறு அஸ்மா ரீல்லா வயசு நூறு ஒரு பஞ்சு ரதிலாஹா சாபாக்கல்ல சில பேர்லாம் ஹஸ்ஸானி மனு சாபித் ரதில நூத்தி இருபது வயசு கரெக்டா அறுபது வருஷம் இஸ்லாத்துக்கு முன்னாடி அவர் முஸ்லீம் ஆகல காப்பிரா இருந்த நேரம் பின்னாடி இஸ்லாத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் அறுபது வருஷம் அல்ல அங்க அறுபது வருஷம் வாழ வச்சா இங்க அறுபது வருஷம் வாழ வச்சா மொத்தம் நூத்தி இருபது வயசு முத்தாகிற வரையும் எந்த தடுமாற்றமும் நினைவில் எந்த மாற்றங்களும் அவங்களுக்கெல்லாம் வரல சஹாபாக்கள்லயே ஆக அதிகமா வாழ்ந்தவங்க சல்மான் பாரசி புதிய வாழ் சல்மான் பாரசியை பத்தி ஹதீஸ்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சல்மான் எனது குடும்பம் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க ரசூல்லாவுடைய வீட்டின் ஒரு மெம்பராக கருதப்பட்ட சல்மானுல் பாரிசி இரநூத்தி ஐம்பது வயசு போது வயசு இரநூத்தி ஐம்பது இப்ப என்னன்னா இந்த எந்த சஹாபிக்கும் நினைவு தடுமாற்றம் வரலை ஒருத்தரை புடிச்சுக்கிட்டு ஊண்டிக்கிட்டு அதெல்லாம் ஏற்படலை சுய தேவையை கூட அடுத்தவங்க செஞ்சு விடுற மாதிரி வரலை யார் திருகுரானோடு தொடர்பில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாழுகிற வயசு வரைக்கும் எல்லாம் நல்லா வச்சிருவான் அது எழுபதோ எண்பதோ நூறோ நூத்தி எவ்வளவோ வாடுகிற வரைக்கும் நன்றாக வைத்து விடுவாங்க எவ்வளவு ஆயுள் அதிகமா கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் தலைகீழ் மாற்றம் என்பது ஒரு கட்டத்துல அப்படியே ஆயுள் சில இதா போயிடும் கீழே வந்துருவோம் இரண்டாவது குழந்தை பருவத்துக்கு வந்துடுவோம் சுருக்கமாக இந்த ஆயத்து நம்மளை பார்த்து சொல்றது என்ன தெரியுமா தயாராகிக்குங்க சொல்லுவாங்க நம்மளை அறியாமையே நாம ஒரு கியூல நிற்கிறோம் நமக்கு தெரியல ஆல்ரெடி ஒரு கியூவில் நின்றுட்டு இருக்கோம் வரிசையா அந்த கியூ போய்கிட்டே இருக்கிறாங்க நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறோம் ரூகு போற அந்த இடத்த நோக்கி நகர்ந்துட்டு போயிட்டு தான் இருக்கோம் இந்த ரேஷன் கடையில் அங்கங்கெல்லாம் வரிசையில் நிக்கிறப்ப தெரியும் திடீர்னு வரிசை வெறு விருன்னு நகரும் திடீர்னு பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு நகரும் சில நேரம் நகரவே நகராது என்ன இவ்வளோ நேரம் ஆகுது இப்போ டாக்டர்கிட்ட சீட்டு டோக்கன் போட்டு உக்காந்துருப்போம் முன்னாடி பேஷண்ட்டு பேஷண்ட் முக்கால் மணி நேரமாக அவர் உள்ளே கன்சல்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும் கடுப்பாகி உட்காந்துருப்போம் சில நேரம் பார்த்தா மூணு நிமிஷம் மூணு நிமிஷமாக சரண சரண் சரண் போயிடும் டபக்குன்னு ஒன்பதாவது பத்தாவது டோக்கன் நம்ம வந்துருவோம் வரிசையில் அந்த மவுத்து வரிசையில் நாம் ஆல்ரெடி எல்லாருமே நிற்கிறோம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவில் வரிசை குறுகுன்னு போச்சு கடக்கடை கடக்கடன் போச்சு போற போக்கு பார்த்தா என்ன அடுத்த டோக்கன் நம்ம தான் அவ்வளவு தெரியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு முடிவில் இருந்தாங்க அப்புறம் வரிசை ஸ்லோவாயிடுச்சு இந்த மாதிரி எல்லாருமே அந்த வரிசையில் ஆல்ரெடி நிற்கிறோம் அல்லா இதை வந்து இந்த குரானுடைய அந்த வார்த்தை நீ சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு நல்லா கேட்குறேன் அதனால ரப்பை நோக்கி நகர வேண்டும் குறிப்பாக வாலிபத்துக்கு வந்துட்டா அதிலும் குறிப்பாக நாற்பதை தொட்டுட்டா அதுக்கப்புறம் ஏறு வரிசை கிடையாது இறங்கு வரிசை தான் ரெண்டு தான் இருக்கு நம்பர்ஸ்ல ஏறு வரிசை ஒன்று இறங்கு வரிசை ஒண்ணு நாற்பது தான் ஏறு வரிசை அதுக்கப்புறம் இறங்கு வரிசை இறங்கு வரிசையில் செட்டில் ஆயிட்டா அதுக்கப்புறம் ரப்பை நோக்கி நகர வேண்டும் ரெண்டே ரெண்டு வேலை ஆயுசு முழுக்க நம்ம செய்யணும் இன்னும் என்ன தெரியுமா அப்பப்போ அப்பப்போ குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது தவபா அல்லாட்ட செஞ்சிருது எவ்வளோ பாவம் பண்ணணும் அதை பூரா சொல்லிடுது யாருக்கும் தெரியாது நாம் சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம்னா அவங்கவுங்களுக்கும் தெரியும் எவ்வளவு தப்பா சம்பாரிச்சோம் எவ்வளவு என்னென்ன பண்ணோம் யார் யார்கிட்ட என்னென்ன நடந்தோம் யார் யாருக்கு நம்மளால தொந்தரவு எல்லா லிஸ்டும் தெரியும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை பூராத்தையும் நல்லாட்ட சொல்லி தவா செஞ்சோன்னு ஒண்ணு ரெண்டாவது இந்த உனக்கு சிவ பில்கல்களை தெரிய வர்றது என்னன்னா எப்போ வேணாலும் அந்த வரிசையில போய் மௌத்தாவுதான் போறோம் இந்த உலகத்துல எந்த இடத்துலையும் யாரும் கையேந்தி நம்ம பேரை சொல்லி அவ வந்து பாதிக்கப்பட்டவனா துவா செய்யக்கூடாது எனக்கு இப்படி பண்ணிட்டாரு எனக்கு இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு உலகத்துல நமக்கு எதிராய் எந்த கையும் அல்லாவை நோக்கி உயரக்கூடாது அப்பனா என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் சரியா இருக்கணும்னு அர்த்தம் இந்த வரிசையில நிக்கிறவங்க மெயினாக இதை மட்டும் முக்கியத்துவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் நோக்கி நகருதலும் நம்மை சுற்றி இருக்கிற எல்லோரிடத்திலும் நற்பெயரோடு நடப்பதும் வேகமா போகணும் தெரியாது எப்போ அது முறை வந்து என்று தெரியாது என்கிற போது அதைதான் அல்லாஹா சிந்திக்க கூடாதான்னு கேட்கறான் அல்லாஹூ தாலா வாழும் காலமெல்லாம் சுய நினைவோடும் சுயமாக எல்லாவற்றையும் செய்யும் உடல் நலத்தோடும் அல்லாஹு தாலா நல்ல அமல்களோடு கூடிய ஆயுளை நமக்கு தருவானாக அமீன் யாரும் ஆதவே பழனி